அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேருக்கான ஒரு விஷயமா இருக்கு அதுலயும் ஆமா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது வழக்கு ஒரு கோர்ட்ல நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும் இன்னைக்கு வந்து சிவி அதாவது கேஸோ திருட கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான் அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாதும் நமக்கு ஒரு காரணம் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம் இந்த ஜாதகமும் நல்ல ஜாதம் தான் இந்த ஜாதகமும் நல்ல ஜாதம் தான் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இத பத்தி என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம் ஏங்க இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம் இருபத்தி ஏழாம் தேதி முகூர்த்தம் முப்பதாம் தேதி முகூர்த்தம் அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை அனுபவிப்பாங்க இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னென்னா இதுதான் அப்போ நம்ம எப்படி தான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா லக்னத்தை பேஸ்ட் பண்ணி பாக்குறது இல்லை அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் இப்படி இருந்தால் இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கறத தினம் கணம் மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் யோனி ராசி ராசி அதிபதி ரஜு வசியம் வேதை நாடுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்தணும் சரிங்களா ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம் ஜாதகம் பார்த்தோம் ஒரு நாள் அப்படின்னு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்கறோம்னா கொடுக்கறதுல சாமி மண்டபம் மண்டம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இருக்காமா அந்த வச்சுக்கலாமா காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன் நீங்க வேண்டாங்க நீங்க அப்ப அந்த நாள் நட்சத்திரம் திதி யோகம் கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா லக்னம் போடுவோம் இல்லைங்களா எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமணம் நாளுக்கு லக்னம் போடுவோம் காலையில ஆறு டு எட்டு முகூர்த்தம் அப்படின்னா அந்த ஆறு டு எட்டு என்ன லக்னமா வருது அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்கணத்துக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனா நம்மளுக்கு என்ன பண்றாங்க பொதுவா ஜாதகருது ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும்பா பா ஏழு எட்டுல சனி இருக்கு செவ்வாய் இருக்கு இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை உண்மையாலுமே நான் சொல்றேன் நீ கேக்குறேன் ஒருத்தருகிட்ட ஏங்க எங்க பையனுக்கு ஏழுல சனி இருக்காமா அதனால ஏழு எட்டு சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா அது எப்படி எடுக்கிறது நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஜாதகம் ஏழு எட்டு சுத்தமா வராது அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதத்தை குடுத்து அவங்க என்னமாங்க ஏழு ஏழாம் அவங்களுக்கு அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க ஏழாம் சுத்தமா இருக்கணும்னு அப்ப ஏழுல சனி இருந்தா ஏழுல செவ்வாய் இருந்தா ஏழுல சுக்கரன் இருந்தா ஏழுல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா இப்படி நிறைய சில தவறுகளான அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க இன்னைக்கு நம்ம லைசேஷன்ல காலையில மதியானம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு முப்பத்தி அஞ்சு வயசு இருபத்தெட்டு வயசு பெண்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு முப்பத்தி மூணு வயசு இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு புரியுதுங்களா அதுல ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சில தோஷங்கள் சில அமைப்புகள் அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும் அப்படியே பண்ணலை முப்பத்தி அஞ்சு ஆயிப்போச்சு எப்படியாவது ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான் ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம் சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம் பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம் நான் நானும் பார்க்கறதுல நட்சத்திரம் பாக்குறதுல முப்பத்தஞ்சு வயசு ஆயிப்பச்சு எனக்கு போய் ஜாதகம் பாக்குறது இருபத்தஞ்சு வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம் வரதட்சணை எதிர்பார்ப்போம் பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம் முப்பத்தஞ்சு வயசுல பொண்ணு கிடைச்சா போகுதுன்னு மட்டும் தான் நினைப்போம் இதையே இருபத்தஞ்சு வயசுல செஞ்சிருந்த பிரச்சனையே இல்லையா அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னென்ன சில தவறான வழிகாட்டுதல் அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மூணே மாசத்துல ரெண்டு வயதுக்கு எனக்கு முடிக்கல உனக்கு முடி டைவர்ஸ் ரெண்டாவது கல்யாணம் இது எப்படி சாத்தியம் அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு வேலை இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம் படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போலாம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் இப்போ நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதில் நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன் அப்போ கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது அப்போ நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும் நம்ம முயற்சி பண்ணுறதுக்காகட்டும் என் படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடையில ஆனா ஆனால் கல்யாண வாழ்க்கை சரியா அமையலைன்னா வாழ்க்கையே சுத்தமாக என்ன ஆயிருங்க வேஸ்ட்டாக போயிடும் வேலை சரியா அமையலைனா கூட கவலை இல்லை ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம் வருமானம் இல்லைனா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம் ஆனா வாழ்க்கை மட்டும் சரியாம இல்லைனா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும் அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு முகூர்த்தம் போட்டிருக்கு தான் என்கிட்ட சொல்லுவாங்க நான் சொல்லுவேன் முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம் அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம் சூப்பரா பண்ணலாம் திதி அந்த யோகம் அந்த நட்சத்திரம் இருந்த போது சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம் அது வந்து நான் நிறைய பேத்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன் ஆனா சில பேர் என்ன பண்றாங்க திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க ஐயரு சொன்னாங்க ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிருப்போகுது அப்படின்னு சொல்றாங்க ஆனால் அதெல்லாம் இல்லை நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலுமே திருமணம் மட்டும் இல்லை எல்லா விஷயத்திலையுமே நம்மளால ஜெயிக்க முடியும் அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில் நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியாக சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை சரியான முறையில் கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் சரிங்களா சரி இப்போ வந்து திருமணமான நாள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுறது மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் எயிட் ஃபைவ் ஜீரோ எயிட் ஃபைவ் ஒன் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ டூ நைன் ட்ரிபிள் த்ரீ ஜீரோ செவன் ஓகே மேடம் சரி மேடம் வந்து பார்த்துட்டு நேரங்கள் கமெண்ட் பண்ணுங்க அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை கரெக்டாக ஓகே மேம் அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாளில் பண்ணால் திருமணம் ஆகி நல்லா இருக்குன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க ஆமாம் திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமணம் நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம் திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் சரிங்களா பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை கிழமை திருமணம் பண்ணக்கூடாது கிழமை ஒருவேளை இந்த தான் ஏதாவது தொந்தரவு கொடுக்குது ஏன்னா அடுத்த நாள் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது ராசிக்காரங்களுக்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது நட்சத்திரம் மிருக சீரிஷ நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது அனுஷ நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது திருவோணம் நட்சத்திரத்துல இதெல்லாம் அந்த நட்சத்திர நாள் அதாவது திருமண நாள் நீங்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் பண்ண வேண்டாம் இல்லை இந்த நட்சத்திர நாளில் திருமணம் பண்ணக்கூடாது புனர்பூஷ நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது கிருத்திகை நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது ஓகேங்களா அடுத்ததா லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம் ஆகாது இது ஜென்ம லக்கணம் அடுத்தது தனுசுக்கு ஆறாவது லக்கணமான ரிஷப லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது தனுசுக்கு எட்டாவது லக்கணமான ஏழாவது லக்கணமான மிதுன லக்கணத்துல திருமணம் பண்ணக்கூடாது அடுத்தது எட்டாவது லக்கணமான கடக லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது பன்னிரெண்டாவது லக்கணமான விருச்சக லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது சரிங்களா தனுசுக்கு தனுசு லக்னம் ஆகாது ரிஷிப் லக்கணம் ஆகாது மிதன லக்னம் ஆகாது கடகு லக்கணம் ஆகாது விருச்சர் லக்கணம் ஆகாது இந்த லக்னத்துல திருமணம் பண்ணியிருந்தா மனைவிக்கு உடம்புல எப்பவும் ஏதாவது ஒரு தொல்லை இருந்துட்டே இருக்கும் மனநோய் மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா எந்த நல்லா இருப்பாங்க ஆனா மனசுல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கும் அடுத்தது உடல் உபாதைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல இருந்துட்டு இருக்கேன் அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வியாகட்டும் ஒரு பொருளாதாரமாகட்டும் இந்த மாதிரியான ஒரு ஒரு அடுத்த ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கான தாமதங்கள் ஆகும் சரிங்களா அடுத்தது தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் இவங்களுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வரவு வந்தாலும் அதுக்கு மீறின செலவும் நமக்கு ஏற்படும் சரிங்களா தேவைகள் எந்த அளவுக்கு பூர்த்தி ஆனாலுமே கூட வாழ்க்கையில் ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நிலைக்காது ஓகேங்களா சில சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படின்னா ஒன்னும் அம்மாவால பிரச்சனை இல்லை அக்காவால பிரச்சனை இல்லை தங்கச்சியால பிரச்சனை ஒரு தம்பியால பிரச்சனை ஒரு தம்பியால ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்துல இருந்துட்டே எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் சரிங்களா அதான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில வருஷத்துல ஒரு நஷ்டம் ஏதோ ஒரு வகையில அந்த தொழில நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சரிங்களா எவ்வளோ பெரிய முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்காது தடைகளை தாமதத்தை ஏற்படுத்தும் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு துர்க்கைக்கு சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணணும் திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை கோவில் பிரகாரத்தில் நமக்கு துர்க்கை இருக்கு இல்லையா அந்த அம்மனுக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நீங்கள் டெய்லியும் வச்சுக்கிட்டு வரணும் சரிங்களா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்கண்டு சாதம் சுண்டல் அல்லது மொச்சை இந்த மாதிரி ஏதோ ஒரு தானியம் வச்சு படைச்சிட்டு வரணும் ஆறு நெய் தீபம் சிகப்பு கலர் திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு வரணும் சரிங்களா அந்த இன்னும் வரலையா ஆச்சு ஓகே அதாவது ஆறு நெய் தீபம் போட்டு சிகப்பு கலர் திரி போட்டு விஷ்ணு துர்க்கைக்கு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரணும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு முறை வருஷத்துல ஒரு முறை பௌர்ணமி அன்னைக்கு திருப்பதி போய் செஞ்சுட்டு வரணும் திருப்பதி போய் சாமி கும்பிட்டு வரணும் அது முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துல நான் மூணு மாசத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருப்பதி போயிட்டு வரும்போது இந்த உங்களுக்கு இந்த தனுசு ராசி தனுசு உண்டான சில நிவர்த்திகள் நமக்கு கிடைக்கும் சரிங்களா அடுத்தது மகர ராசி இன்னும் சரியாகலையா இல்லை இல்ல ஆயிற்று ஏதாவது இடையில கட்டாச்சு